السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تكونوا كالتي نقضت غزلها من بعد قوة أنكاثا تتخذون أيمانكم دخلا بينكم أن تكون أمة هي أربى من أمة. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أحب الأعمال إلى الله أدومها وإن قل. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக பாக்கியம் பொருந்திய இந்த ஜும்மா நாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுடைய பேரருளால் புனித ரமலானுடைய இறுதி பத்தில் அதனுடைய நிறைவு பகுதியிலே நாம் வீற்றிருக்கிறோம். ரமலானுடைய இந்த கடைசி ஜும்மாவை ஜும்அத்துல் விதா, இறுதி ஜும்மா என்றும் வழியனுப்பும் ஜும்மா என்றும் ரமலானுடைய கடைசி ஜும்மாவை குறிப்பிடுவார்கள். ஜும்அத்துல் விதா.
பிரியத்திற்குரிய யாரையும் பிரியா விடை அனுப்பி வைக்கிற போது பயன்படுத்துகிற அரபி சொல்தான் விதா என்பது. ரமலான் கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாக நம்மிடத்திலே இருந்தது. இப்போது ரமலான் இந்த வாரத்தோடு விடை பெற்று செல்கிறது. அடுத்த ஆண்டு புனித ரமலான் வரைக்கும் அல்லாஹ் யார் யாருக்கு ஹயாத்தை வைத்திருக்கிறான், யார் யாருக்கு மௌத்தை வைத்திருக்கிறான் என்பதை நாம் அறிய மாட்டோம். அந்த அடிப்படையில் மிகவும் முக்கியத்துவமும் மகத்துவமும் நிறைந்தது இந்த ஜும்மாவும் இதை ஒட்டி வரக்கூடிய நாட்களும். அந்த அடிப்படையில் ரமலான் விடைபெறுகிற போது, ரமலானுடைய இறுதி ஜும்மாவின் போது நமக்கு சில சிந்தனைகள் அவசியம். ஒன்று, கடந்த இருபத்தி ஐந்து நாட்களாய் ரமலான் நமக்கு எப்படி கழிந்தது என்பதும், இனி ரமலானுக்கு பின்னால் ஏதோ ஒரு சீசன் காலத்தினுடைய இபாதத்தாக மட்டும் நாம் விட்டுவிடப் போகிறோமா, அல்லது இன்றைக்கு இருக்கிற இந்த இபாதத்துகளை எல்லாம் தொடரப் போகிறோமா என்பது மிக முக்கியமான இந்த ஜும்மாவில் நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நோன்பை குறித்த குர்ஆனுடைய வசனத்தில் அதனுடைய கடைசியில் முடிக்கிற போது அல்லாஹ் முதலில் இப்படி சொல்லுவான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உடைய உடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது. உங்களுக்கு முன்பிருந்தவர்களெல்லாம் நோன்பு வைத்ததைப் போலவே உங்கள் மீதும் கடமை. லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு இரையச்சம் வர வேண்டும் என்பதற்காக. இங்கே கவனிக்கத்தக்க விஷயம், லஅல்லக்கும் தத்தகூன் என்றால் நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆக வேண்டும். ரமலான் அப்படி ஒரு மாற்றத்தை நம்மிடம் தந்ததா? ஒருவேளை அப்படி தந்திருக்குமானால் அந்த மாற்றம் தொடருமா அல்லது பெருநாளோடு அதை முடித்துவிடப் போகிறோமா என்கிற கனத்த சிந்தனை இந்த ஜும்மாவிலே அவசியம். பொதுவாக இந்த மார்க்கம் இபாதத்து விஷயத்தில் சந்தர்ப்பவாதிகளை விரும்புவதில்லை.
அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வருவது, அதற்கு பிறகு கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவது. வாரத்தில் ஒரு நாள் ஜும்மாவுக்கு மட்டும் வருவது, வாரம் முழுவதும் அல்லாஹுவை மறந்த நிலையில் வாழ்வது, அல்லது வருஷத்திற்கு ஒரு மாசம் தொடர்ந்து பள்ளியிலே உறவோடு இருப்பது, பள்ளிக்கு வருவது, தொழுகுவது, திருக்குர்ஆன் ஓதுவது, நற்காரியங்கள் செய்வது, கூடுமான வரைக்கும் பாவங்களை தவிர்த்திருப்பது என்று இருந்துவிட்டு மீண்டும் பதினோரு மாதங்கள் தன்னுடைய பழையபடி தன் வாழ்க்கையை தொடருமானால் அதற்கு பெயர் சந்தர்ப்பவாதம், அதற்கு பெயர் ஒரு சீசன் கால வணக்கம். மார்க்கம் அதை எப்போதும் விரும்புவதில்லை. குர்ஆனுடைய இரண்டு இடங்களில் ஒரு வசனம் வருகிறது. இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்மஸ்தகாமு, என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொன்னவன் மட்டுமல்ல, சொல்லிவிட்டு அதிலே நிலைத்திருக்க வேண்டும். இஸ்திகாமத் என்று அரபியிலே சொல்லுவார்கள். நிலைத்திருத்தல், நேமமாக இருத்தல், நிரந்தரமாக இருத்தல், அதிலே உறுதியாக இருத்தல், இஸ்திகாமத். அப்படிப்பட்ட இஸ்திகாமத்தை இறைவன் அவனுடைய தொடர்பிலே கேட்கிறார். அவன் தொடர்பு என்பது ஒரு மாதத்திற்கான தொடர்பு அல்ல. அவன் தொடர்பு என்பது வாரத்தின் வெள்ளிக்கிழமைக்கான தொடர்பு மாத்திரம் அல்ல. அவனுடைய தொடர்பு என்பது ஆண்டு முழுவதுமானது இல்லை, ஆயுள் முழுமையானது. யாருடைய தொடர்பு வேண்டுமானாலும் இடையிலே துண்டித்துக் கொள்ளலாம். ஒரு நண்பரோடு பழகி வந்தோம், இப்போது கருத்து வேறுபாடு, நண்பரிடம் பேசுவதில்லை. எத்தனையோ உறவுகளை கொஞ்ச காலம் பிரிந்திருப்போம், பிறகு சேர்ந்து கொள்ளுவோம். ஆனால் அல்லாஹுவுக்கும் நமக்குமான உறவு என்பது அப்படி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு மாத்திரம் அழைத்து கொள்ளுகிற தொடர்பு அல்ல அல்லாஹ்வுடையது. ஒரு எமர்ஜென்சி நேரத்தில் மாத்திரம் யா அல்லாஹ் என்று கூப்பிடுகிற தொடர்பு அல்ல அல்லாஹ்வுடையது. அல்லாஹ்வுடைய தொடர்பு என்பது எப்போதும் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அதிகமாக கவலையும் ரொம்ப தீவிரமான சிந்தனையும் கொண்டது இந்த வசனங்களில் தான். அதாவது அல்லாஹ் நிலைத்திருக்க சொல்லுகிறான், அல்லாஹ் நிரந்தரமாக இருக்க சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கொஞ்சம் ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து வயது வருகிற போது நரை முடிகள் அதிகமாக தென்பட்டதல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய நரை முடிகளை குறித்த ஹதீசுகளில் இரண்டு காது ஓரங்களில் உள்ள ரோமமும் கீழ் உதட்டுக்கு கீழ் தாடிக்கு மேல் அந்த இடைப்பட்ட இடமும் அதிகமாக வெள்ளை முடிகள் வர துவங்கியது. பிறகு ஆங்காங்கே தாடியிலும் தலைமுடியிலும் வெள்ளை முடிகள் இருந்தது.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளிட்ட சில பேர் கேட்டார்கள், ஷையபுத்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, சமீப நாட்களில் உங்களுக்கு நரை அதிகமாகிவிட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுவார்கள், ஷையபனி ஹூதுன் வ அஹவாத்துஹா, திருக்குர்ஆனிலே இருக்கிற ஹூத் என்கிற சூறாவும் அது போன்ற சூறாக்களும் என்னை நரைக்க செய்து விட்டது என்பார்கள். அந்த சூறாவிலே வருகிற அப்படி என்ன வாசகம் அவர்களை நரைக்க செய்தது? ஃபஸ்தகிம் கமா உமிர்த, நாயகமே உங்களுக்கு உத்தரவிடப்பட்டவற்றில் நீங்கள் நிரந்தரமாக நேமமாக நிலைத்திருங்கள் என்கிற வாசகம் வந்தது. ஒரு விஷயத்தில் திடீரென ஒரு மாதம் தொழுவதல்ல, அதிலே காலம் தொடர்ந்து நீடித்திருக்க வேண்டும் என்பது முக்கியம். அந்த நிலைத்திருத்தல் என்கிற தன்மை ரொம்பவும் கன பரிணாமம் உள்ளது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தின் அனைத்து விஷயங்களிலேயும் நான் நிலைத்திருக்க வேண்டும் என்கிற அல்லாஹுவின் உத்தரவு என்னை நரைக்கச் செய்தது என்றார்கள். எனவே ஒரு குறிப்பிட்ட சீசனிலே மாத்திரம் வணங்குகிற வணக்கங்களாய் நம்முடைய வணக்கங்கள் இருந்துவிடக் கூடாது என்பது ரமதான் விடைபெறுகிற இந்த கடைசி ஜும்மாவில் நம்முடைய கனத்த சிந்தனைக்குரியது. அல்லாஹ் குர்ஆனிலே சில சந்தர்ப்பவாதிகளை பற்றி சொல்லுகிறான். அதாவது ஒரு ஒரு சந்தர்ப்பம் வந்தால் அல்லாஹுவை பிடித்துக் கொள்வார்கள், அவர்களுக்கு ஏதேனும் தேவையோ கஷ்டமோ நீங்கிவிட்டால் அல்லாஹுவை விட்டு விடுவார்கள் என்கிற கருத்தில் குர்ஆனின் நிறைய இடங்களில் வசனம். அதில் இரண்டு வசனம் நம்முடைய சிந்தனைக்கு மிகவும் முக்கியமானது. சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் சொல்லுகிறான், وَمِنَ النَّاسِ مَن يَعْبُدُ اللَّهَ عَلَى حَرْفٍ. மக்களில் சில பேர் இருக்கிறார்கள், அல்லாஹுவை ஒரு ஓரமாக நின்று வணங்குவார்கள். ஒரு ஓரமாகனா ஒரு ஒரு சுவர் மீது, ஒரு மதில் மீது, இப்படியா அப்படியான்னு இல்லாம ஒரு ஒரு மதில் மேல் நின்று வணங்குவதை போல ஒரு ஓரமாக வணங்குவார்கள். ஃபைன் அஸாபஹு கைருன் இத்மஅன்ன பிஹி, நன்மை நடந்தால் மகிழ்ச்சியாகி விடுவார்கள், அவர்களுடைய மனசு நிம்மதியாகிவிடும். வைன் அஸாபத்துஹு ஃபித்னத்துன், ஏதாவது குழப்பம் ஏற்பட்டால் இன்கலப அலா வஜிஹி, தன்னுடைய பழைய பாணியிலேயே போய்விடுவார்கள், திரும்பி போய்விடுவார்கள். ரப்பு என்பவன் நல்லது கிடைத்தால் பிடித்துக் கொள்வதற்கும் நல்லது கிடைக்கலன்னா விட்டு விடுவதற்குமான தொடர்பு அல்ல. இது ஒரு சந்தர்ப்பவாதம். இந்த சந்தர்ப்பவாதத்தை தான் குர்ஆனுடைய இந்த ஆயத்து கண்டிக்கிறது.
திருக்குர்ஆனின் இன்னொரு வசனம் இதை இன்னும் அழகாக சொல்லும். சில பேருக்கு தொந்தரவு ஏற்பட்டால், ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டால் நம்மிடத்தில் துவா செய்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறார், வைதா மஸ்ஸல் இன்சான துர்ரு தஆனா, நம்மிடத்தில் துவா செய்கிறான். எப்படி? லிஜன்பிஹி அவ் காஇதன் அவ் காயிமா, படுத்து துவா செய்கிறான், அமர்ந்து துவா செய்கிறான், நின்று துவா செய்கிறான். ஆக எல்லா நிலையிலும் அல்லாஹ் அல்லாஹ் என்று கூப்பிடுகிறான். அவனுக்கு இப்போது கஷ்டம் வந்திருக்கிறது. அப்புறம் அல்லாஹ் சொல்றான், ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு, நாம் அவனுடைய கஷ்டத்தை நீக்கி வைத்து விட்டால், அவன் கஷ்டம் போயிருச்சுன்னா, மர்ர கஅல்லம் யத்உனா இலா துர்ரி மஸ்ஸா, நம்மிடத்திலே துவாவே செய்யாதவனை போல அவன் போகிறான். மிக அழகான நம்முடைய யதார்த்த நிலையை படம் பிடித்து காட்டக்கூடிய ஆயத்து இது. ஒரு தேவை வருகிற போது ரப்பை பிடித்து உழுக்குவதும், யா அல்லாஹ் நீ மட்டுமே எனக்கு துணை, நீ மட்டுமே இதை சரி செய்ய வேண்டும், நீ இரக்கம் உள்ளவன் அப்படி இப்படின்னு சொல்றதும், ஆனால் அது நீங்கிவிட்டால் அல்லாஹுவை பற்றி கண்டுகொள்ளாமல் போவது. மர்ற காலம் எதுனா, நம்மிடத்திலே துவாவே செய்யாததை போல அவன் கடந்து போகிறான். இதுக்கு பேரு சந்தர்ப்பவாதம். இதற்கு பெயர் தேவையானால் அல்லாஹுவை பிடித்துக் கொள்வதும், தன்னுடைய தேவை முடிந்தவுடன் அல்லாஹுவை விட்டு விடுவதும். இந்த மாதிரி தொடர்பு அல்ல ஈமானிய தொடர்பு. ஒரு ஈமான் கொண்டவனின் உள்ளத்தில் அல்லாஹ் வருகிறான் என்றால் வெள்ளிக்கிழமை மாத்திரம் அவன் வரக்கூடாது, ரமலானுக்கு மாத்திரம் அவன் வரக்கூடாது, பெருநாளைக்கு மாத்திரம் அவன் வரக்கூடாது. அல்லாஹுவின் தொடர்பு என்பது நீடித்தது, நிலைத்தது, நேமமானது, நிரந்தரமானது. அந்த நிரந்தரத்தினுடைய சிந்தனை ரமலான் விடைபெறும் இந்த நேரத்திலே நமக்கு அவசியம். ஏன்னா எந்த இபாதத்திற்கும் இறைவன் முடிவு காலத்தை குறிப்பிடவில்லை. நீங்க எவ்வளவு காலம் தொழ வேண்டும், எவ்வளவு காலம் நோன்பு வைக்க வேண்டும், எவ்வளவு காலம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும், இபாதத்துகளுக்கு டேட்டு மட்டும் கிடையவே கிடையாது, முடிவு தேதி கிடையாது. சரி, எதுவரை வணங்க வேண்டும்? அல்லாஹ் குர்ஆனின் ஒரு இடத்தில் சொல்லுகிறார், வணக்கம் எப்ப ஸ்டாப் ஆகும்? எல்லா வணக்கம் வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உங்களுக்கு மவுத்து வருகிற வரைக்கும் நீங்கள் ரப்பை வணங்க வேண்டும். அதற்கு காரணம் எழுதுவார்கள் அந்த ஆயத்தில், என்ன தெரியுமா? ரிஸ்க் எப்ப ஸ்டார்ட் ஆகுதோ, எப்போ நிக்குதோ, ஸ்டாப் ஆகுதோ, அப்ப நீ இபாதத்தை ஸ்டாப் பண்ணிடலாம். ரிஸ்க் எப்போது ஸ்டாப் ஆகும்? ஒருவனுக்கு மவுத்து வருகிற போது, அவன் தவணை முடிகிற போது ரிஸ்க் ஸ்டாப் ஆயிரும். ரிஸ்க் ஸ்டாப் ஆனால் இபாதத்தும் ஸ்டாப் ஆகலாம். மற்றபடி இபாதத்தை நிறுத்தி கொள்ள, இபாதத்தை ஸ்டாப் பண்றதுக்கு இறைவன் காலக்கெடுவே வைக்கவில்லை. அதற்கு காரணம் எழுதுவார்கள் அந்த ஆயத்தில், என்ன தெரியுமா?
ரிஸ்க் எப்ப ஸ்டார்ட் ஆகுதோ, எப்போ நிக்குதோ, ஸ்டாப் ஆகுதோ, அப்ப நீ இபாதத்தை ஸ்டாப் பண்ணிடலாம். ரிஸ்க் எப்போது ஸ்டாப் ஆகும்? ஒருவனுக்கு மவுத்து வருகிற போது, அவன் தவணை முடிகிற போது ரிஸ்க் ஸ்டாப் ஆயிரும். ரிஸ்க் ஸ்டாப் ஆனால் இபாதத்தும் ஸ்டாப் ஆகலாம். மற்றபடி இபாதத்தை நிறுத்தி கொள்ள, இபாதத்தை ஸ்டாப் பண்றதுக்கு இறைவன் காலக்கெடுவே வைக்கவில்லை. ஒரு ஒருத்தர் அறுபது வயசு வணங்கிட்டாரு, எண்பது வயசு ஒருத்தர் வணங்கிட்டாரு, இனிமேல் அவர் வணங்க வேண்டியதில்லை என்றெல்லாம் இபாதத்திற்கான முடிவு தேதியோ காலக்கெடுவோ அல்லாஹ் குறிப்பிடவில்லை. மவுத்து வரைக்கும் வணங்க வேண்டும். சொல்ல போனால் அவன் வபாத்தாகுவதற்கு முந்தைய நேர தொழுகை வரை அவன் மீது கடமை. இபாதத்துகளுக்கு காலக்கெடு கிடையாது. அதிசயமாய் பேசிய தொட்டில் குழந்தைகளில் ஒரு குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம். இந்த மக்களுக்கு முன்னால் தொட்டிலிலே அல்லாஹ் அவர்களை பேச வைத்தான். குர்ஆனில், பைபிளில், தோராவில், எல்லா வேத நூல்களில் எல்லாம் இருக்கிறது. குர்ஆனிலும் பைபிளிலும் இருக்கிறது. அப்போ தொட்டிலில் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஊர் மக்கள் கூடி இருக்கிற போது அந்த குழந்தை பேசுகிறது. இந்த குழந்தை பேசுகிற ஒரு வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், பிஸலாத்தி வ ஸகாத்தி மா தும்து ஹய்யா, நான் உயிரோடு இருக்கிற வரை என் ரப்பு என்னை தொழச் சொல்லி இருக்கிறான், ஜக்காத்து கொடுக்க சொல்லி இருக்கிறான். பேசுவது குழந்தை, சுற்றி நிற்பது பனு இஸ்ரவேலர்கள், அதற்கு பக்கத்தில் நிற்பது ஊர் மக்களால் அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்ட அந்த குழந்தையினுடைய தாய் மரியம். இவர்களெல்லாம் இருக்க அல்லாஹ் குழந்தையை பேச வைக்கிறான். பிஞ்சு குழந்தை வாய் திறந்து பேசி அந்த முதல் வார்த்தைகளிலேயே நான் அல்லாஹுடைய அடிமை என்று சொல்லி தொடங்குகிற அந்த வாசகம் கடைசி அல்லாஹ் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், பிஸ்ஸலாத்தி வ ஸகாத்தி மாதும் துஹய்யா வ பர்ரம் பிவாலிதத்தி, தொழுகையையும் ஜக்காத்தையும் நான் உயிரோடு இருக்கிற வரை பேண வேண்டும் என்றும், என்னுடைய தாயை நான் உபகாரமாய் என் தாயை பேணி பாதுகாக்க வேண்டும் என்றும் என் ரப்பு எனக்கு உத்தரவிட்டான் என்று குர்ஆனிலே ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசியதை அல்லாஹ் பதிவு செய்கிறார். எனவே இபாதத்து ஸ்டாப் ஆகணும்னா மவுத்து வரணும். பெருநாள் வந்த உடனே இபாதத்து ஸ்டாப் ஆகக்கூடாது. ஏதாவது நல்லா இருந்தா இபாதத்தை ஸ்டாப் பண்ணிடுறதும், ஏதாவது பிரச்சனை வந்தா இபாதத்தை திரும்ப கையில எடுக்கிறதும், இதற்கெல்லாம் பெயர் சந்தர்ப்பவாதம். சந்தர்ப்பவாதத்திற்கு மார்க்கத்திலே அனுமதி இல்லை.
அன்பிற்குரியவர்களே, கடலிலே மூழ்கடிக்கப்பட்ட ஃபிரௌனுடைய கடைசி நேரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை குர்ஆனிலே இருக்கிறது. ஆல் ஆன, இப்பவா அல்லாஹ்வை கூப்பிடுற, வகத் அசைத்த கபுலு, நீ இதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமா மாறு செஞ்ச, வகுந்த மினல் முஃப்சிதீன், நீ விஷமியா இருந்த, இப்பவா கூப்பிடுற. அதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நீ எப்போதும் கூப்பிடுபவனாக ஏன் இல்லை? உனக்கு பெயர் சந்தர்ப்பவாதி. நீ இப்போது மூழ்கும் கடலில் மூழ்கும் நீரில் உன் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக அல்லாஹ்வை கூப்பிடுகிறாய். நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும் மூழ்குவதிலிருந்து என்பதற்காக அல்லாஹ்வை கூப்பிடுகிறாய். ஆல் ஆன், இப்பவா கூப்பிடுற, வகத் அசைத்த கபுலு, இதுக்கு முன்னாடி மாறு செஞ்சியே. நமக்கு தெரிய வருகிற வாசகம் இது. ஆபத்து நேரத்தில் மட்டும் அழைப்பது ஆபத்தானது. அபாயகரமான நேரத்தில் மட்டும் அல்லாஹுவை கூப்பிடுவது அசிங்கமானது. எப்போதும் கூப்பிட வேண்டும். நன்றாக இருக்கிற போதும் நாம் அல்லாஹுவை கூப்பிட ஆரம்பித்தால் ஆபத்து நேரத்தில் கூப்பிடாமலேயே அவன் வந்து விடுவான். நமக்கு தேவையான நேரத்தில் அவன் தானாக துணை நிற்பான். நாம் இங்கே நிறைய பேர் நாமெல்லாம் சந்தர்ப்பம் பார்த்து ஒரு அவசர அவசியத்திற்கு அல்லாஹ்வை அழைக்கிறோம். ஒரு துன்பம் நேருகிற போது அழுது கொண்டே அல்லாஹ்வை அழைக்கிறோம். சாதாரண காலத்தில் பனிரெண்டு மாதத்தில் அவன் நன்மைகளை அள்ளித் தருகிற இந்த ஒரு மாதத்தில் மாத்திரம் இருந்துவிட்டு பெருநாளோடு நம்முடைய வணக்க வழிபாடுகளை, நாம் இருந்த பேணுதலை, வாழ்வை எல்லாவற்றையும் முடித்துக் கொள்ளுகிறோமே, இது நிச்சயமாக சந்தர்ப்பவாதம். அது போன்ற ஃபிரௌன்களுடைய வரலாறை முடிக்கிற போது அல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்லுவான், ஃபமா பகத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்து, வானமும் அழுகல பூமியும் அழுகல, அவன் போயிட்டான். பெரிய அரசன், பேரரசன், சர்வாதிகாரி எல்லாம் சரி, வானமும் அழுகல பூமியும் அழுகல. பொதுவா நாம் யார் உலகத்திடமிருந்து விடை பெற்றாலும் அது கொஞ்ச நேர அழுகையே தவிர உலகம் தூக்கி போட்டுவிட்டு வேலையை பார்த்து கொண்டு போய்கொண்டே இருக்கும். ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கபிரிஸ்தானிலே நின்று கொண்டு அடக்கப்பட்டிருக்கிற கபரு குழிகளை பார்த்து கொண்டு பேசுவார்கள். மையத்துகளே, நீங்கள் இல்லாததால் இங்கே ஒன்றும் நின்றுவிடவில்லை. உங்கள் சொத்துக்கள் சரியாக பங்கிடப்பட்டு விட்டது. உங்களுடைய மனைவிகள் வேறு திருமணம் செய்து கொண்டார்கள். உங்களுடைய பிள்ளைகள் அவரவர் உங்களுக்கு இருந்த தொழில்களை பிரித்து கொண்டார்கள். சுருக்கமா நீங்க இல்லாததுனால இங்க எதுவுமே நின்று போகல என்று பேசுகிற வாசகம் கவனிக்கத்தக்கது.
அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட தான் கேட்டாங்க, அல்லாஹ் சில பேரை ஃபிரௌன் உட்பட பல பேர் இறந்து போன போது வானமும் அழுகல பூமியும் அழுகலன்னு சொல்றானே, இதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், பூமியிலே அல்லாஹுவை தொழுகிற ஒரு வணக்கசாலியாக இருந்தால் பூமியில் அவன் தொழுத இடம் அழுகும், அதற்கு பேர் பூமியின் அழுகை. வானத்தில் இவன் அமல்களை மலக்குகள் உயர்த்தி செல்ல ஒரு இடம் இருக்கும், மஸ்அத் என்று பெயர். இவன் அமல் உயருகிற இடம் அழுகும். ஏன்னா இனிமேல் அங்கிருந்து எதுவும் வராது. இவனுக்கென்று நன்மைகள் போய்கொண்டிருந்த ஒரு வே அந்த அந்த பாதை தடைபடுகிறது, அந்த பாதை அழுகும். பூமியிலே இவன் தொழுத இடம் அழுகும். அது வானம் பூமியின் அழுகை என்று விளக்கம் சொல்லுவார்கள் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள். சந்தர்ப்ப வசத்தில் சந்தர்ப்பவாதத்தில் தேவைக்கு வருவது போல ஒரு மாதத்தோடு நம் தொடர்புகளை துண்டிக்க கூடாது என்பதுதான் இவைகளெல்லாம் சொல்லித் தருகிற பாடம். பல்வேறு நபி மொழிகளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மிகச்சிறந்த அமல் எது என்று கேட்கும் போதெல்லாம் நாயகம் தவறாமல் சொல்லிய பதில், அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி அத்வமுஹா வ இன் கல்ல. அமல்களில் கம்மி அமலா இருந்தாலும் பரவாயில்ல, அவர் அதை நிரந்தரமாக செய்ய வேண்டும். திடீர்னு பத்து ரக்காயத்து இருபது ரக்காயத்து எல்லாம் தடாபுடான்னு ஒரு வாரம் தொழுதுட்டு ரமலானில ரப்பும் பகலும் எல்லாம் இருந்துட்டு தூக்கி போட்டு அதுக்கப்புறம் போறதை விட கொஞ்சம் அமல் செஞ்சாலும் பரவாயில்ல. அவர் பத்து ரக்காயத்து எட்டு ரக்காயத்தெல்லாம் தொழுக மாட்டார், ரெண்டு தான் தொழுகுவார். ஆனால் அந்த ரெண்டு நிரந்தரமாக அவரிடம் ஆண்டு முழுவதும் இருக்குமானால் அதுதான் இருக்கிற அமல்களிலெல்லாம் சிறந்த அமல் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வருடத்தினுடைய பதினோரு மாதங்கள் காலியாய் வைத்துவிட்டு இந்த ஒரு மாதம் மட்டும் செய்கிறோம். ஒரு ஹதீஸ் இங்கு சிந்தனைக்குரியது. யாருக்காவது உடல்நலம் சரியில்லை, இடையில உடல்நலம் சரியில்லாமல் போகிறது ஒருவருக்கு, அவருக்கு அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் தெரியுமா? குத்திப லஹு மா கான யஅமலு சஹீஹன். இப்போது படுக்கையில் வீழ்ந்து விட்டு அவரால் அமல் செய்ய முடியல, அவர் தொழ முடியல, அவர் நோன்பு வைக்க முடியல. ரப்பு என்ன செய்கிறான்? நல்லா இருந்த காலத்துல அவன் நோன்பு வைத்தவனாய் தொழுதவனாய் இபாதத்து செய்தவனாய் இருந்தால் இப்ப அந்த கூலியை தர்றான். அவன் படுத்திருக்கிற போது, அவனால் முடியாத போது, அவன் செய்ய முடியாத போது ரப்பு அவனுக்கு தருகிறான். ஆனா ஏற்கனவே நம்ம காலம் ஜீரோவாக இருக்குமானால், அங்க முன்னாடி நாம் எல்லா காலத்திலேயும் ஜீரோ பேலன்ஸ்ல இருந்திருந்தா இப்போது ரப்பினால் தர முடியாது.
எனவே காலமெல்லாம் இபாதத்தை செய்கிற ரப்போடு நிரந்தர தொடர்புள்ளவர்களாக ஆக வேண்டும். குர்ஆனிலே அழகான ஒரு உதாரணம் ஆண்டுதோறும் உங்களுக்கு சொல்லுவதும் உண்டு, இந்த ஜும்மாவிலே அதை நினைவுபடுத்துவதும் உண்டு. ரமலானுடைய கடைசி ஜும்மா இது, ஜும்மத்துல் விதா என்று சொல்லுவார்கள். விடை பெறக்கூடிய, வழி அனுப்பக்கூடிய, பிரியா விடை தரக்கூடிய ஜும்மா. கால ஓட்டத்தில் வியாதிகளும் மரணங்களும் பெருகி கொண்டு வருகிற சூழலில் அல்லாஹ் இன்னும் எத்தனை ரமலானை நமக்கு வைத்திருக்கிறான் என்று தெரியவில்லை, எத்தனை ரமலானை இன்னும் சந்திப்போம் என்று தெரியவில்லை. அவனுடைய அருள் கொட்டும் ஒரு பருவ காலத்தை வாழ்க்கையிலே இனி பெறுவோமா என்பது ஐயத்திற்குரியது. அப்படியானால் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா சொல்லுகிறான், ஒரு பெண் இருந்தால், குர்ஆனிலே வருகிறது பதினாலாவது ஜுசுவில், ஒரு பெண் இருந்தால் இந்த பெண் காலையில இருந்து மாலை வரை ஜடை பின்னுவாள். நல்ல ஜடை பின்னி தலை சீவி இறுக்கமாக ஜடை ஆனதற்கு பிறகு மாலை வரை பின்னியவள் அதை அப்படியே வைத்து கொள்ளாமல் பூராத்தையும் களைச்சு போட்டுருவா. நீங்க அந்த மாதிரி ஆயிர வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நாம அந்த மாதிரி ஆக வேண்டாம்னா என்ன? ஒரு மாதம் தொடர்ந்து தொழுகைக்கு வந்து, ஒரு மாதம் நோன்பு வைத்து, ஒரு மாதம் பாவம் செய்யாமல் இருந்து, ஒரு மாதம் திருக்குர்ஆனை கையில வைத்திருந்து அல்லது திருக்குர்ஆன் ஓத கேட்டுக்கொண்டிருந்து, இப்படியெல்லாம் இருந்துவிட்டு திரும்ப பழையபடி பெருநாளோடு சரி எல்லாத்தையும் தூக்கி போட்டு போறோமா இல்லையா? பின்னிய ஜடையை மீண்டும் அவிழ்த்து போடுகிற ஒரு பைத்திய பெண்ணை போல் அல்லவா இருக்கிறது என்று அல்லாஹ் கேட்கிற வேலை. அன்பிற்குரியவர்களே, ரமலானுக்கு பின்னாலும் பள்ளிவாசல் இருக்கிறது, மெம்பர் இருக்கிறது, மெஹராப் இருக்கிறது, இமாம் இருக்கிறார், முஅத்தின் இருக்கிறார், பள்ளியில குர்ஆன் இருக்கிறது, எல்லாம் நடக்கிறது. ஆனால் ஒரு பருவ காலத்தினுடைய சீசன் வணக்கசாலிகளாக மட்டும் நாம் இருந்துவிடக் கூடாது. அரபியிலே இரண்டு வார்த்தை சொல்லுவார்கள். ஒரு வார்த்தை ரமலானி. ரமலானி என்றால் ரம்ஜான் வணக்கசாலி அப்படின்னு அர்த்தம். இன்னொரு வார்த்தை ரப்பானி. ரப்பானி என்றால் ரப்புடைய தொடர்பிலே இருப்பவர். அப்படின்னா ரப்புடைய தொடர்பு ரம்ஜான்ல மட்டுமல்ல, பதினோரு மாசம். நாமெல்லாம் ரப்பானிகளா அல்லது ரம்ஜானிகளா என்று முடிவு செய்ய வேண்டும். ரப்பானிகளாக இருந்தால் தொடர்ந்து இந்த வணக்கத்தை முன்னெடுக்க வேண்டும், அது நிரந்தரமாக வேண்டும். ரம்ஜானிகளாக இருந்தால் மட்டும்தான் பெருநாளோடு இது முடிந்து கொள்ள வேண்டும். எனவே ரமலானுடைய இந்த கடைசி ஜும்மாவில் ஒரு நல்ல முடிவெடுப்போம். நம்மால் முடிந்தவரை இபாதத்துகளை தொடர்ந்து செய்வோம். ரமலானுக்கு பிறகும் ரப்பினுடைய தொடர்பில் தொடர் வணக்கசாலிகளாய், தொடர்ந்து பாவங்களை தவிர்ப்பவர்களாய் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.
அல்லாஹு தஆலா நமக்கு பாக்கியமாய் கொடுத்த இந்த ரமலானை இறைவன் அவனுடைய பொருத்தத்தோடு நமக்கு முடித்து தருவானாக. இன்னமும் பல ஆண்டுகள் ரமலானை அடைகிற நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் நாளை மாலை விடிந்தால் ஞாயிறு இருபத்தி ஏழாவது இரவு லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகிற இருபத்தி ஏழாவது இரவின் இபாதத்துகள் நம்முடைய பள்ளியிலே சரியாக பத்து மணிக்கு இரவு ஆரம்பமாகும். பத்து மணியிலே இருந்து தொடர்ந்து இஷா தொழுகை, தராவீஹ், வித்ரு தொழுகை, ஹத்மல் குர்ஆன் துவா, அதற்கு பிறகு சிறிது நேரம் பயான், அதற்கு பிறகு திக்ரு துவா ஆகியவைகள், தஸ்மி நபில் தொழுகை, அனைத்து இபாதத்துகளும் நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். வாழ்க்கையிலே பெறுதற்கரிய பாக்கியமாக இருக்கிற அந்த ஒரு இரவு வணக்கத்திற்காக உங்களை தயார்படுத்தி கொண்டு வந்து நல்ல மல்களில் இபாதத்துகளில் பங்கேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வியாழன் அல்லது முதல் நாளே தெரிந்தால், பிறை தெரிந்தால் புதன், புதனோ வியாழனோ பெருநாள் எப்போது என்று பிறை முடிவு ஆகிறதோ அப்போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய பள்ளிவாசலில் பெருநாள் தொழுகை எட்டு முப்பதுக்கு நடைபெறும். எட்டு மணிக்கு தக்பீரும் பயானும் ஆரம்பித்துவிடும். சரியாக எட்டு முப்பதுக்கு இன்ஷா அல்லாஹ் ஈது தொழுகை நடைபெறும். விழிப்புணர்வோடு இருந்து பெருநாளுடைய கூலியின் நாளான அந்த பெருநாளுடைய தொழுகையை நிறைவேற்றுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வழக்கம் போல் ரமலானுடைய கடைசி ஜும்மா இது. உங்களால் இயன்ற சதக்காவை, தான தர்மங்களை நம்முடைய மதரசாவுக்காக வாரி வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சுன்னத்து தொழாதவர்.